திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
Aadi மாதத்தின் அடிப்படை தத்துவமே உன்னை இயக்கும் அதே சக்திதான் ஆங்காங்கு ஆலயங்களில் வெளிப்பட்டிருக்கிறார். வெளியே தரிசித்த சக்தியை உனக்குள் காண்பதே பிறந்ததன் பயன் என்பதுதான். எனவே இந்த Aadi மாதம் முழுவதும் அம்மனின் ஆலயங்களில் திருவிழா கோலம்தான். Aadi வெள்ளியன்று மாலை நேரத்தில் அம்பிகையை, ஆதி பராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து பார்த்து வழிபாடு செய்தால் வளங்கள் அனைத்தும் வந்து சேரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி Aadi மாதத்தில் அதிகமாக இருக்கும். Aadi மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். இம்மாதத்தில் வரும் Aadi செவ்வாய், Aadi வெள்ளிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அன்றைய தினங்களில் வீட்டு வாசலில் கோலமிட்டு பூஜை அறையில் குத்து விளக்கேற்றி ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் பல Amman பாடல்களை பாடுவார்கள். பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நிவேதனம் செய்து இறைவனை வழிபடுவார்கள். Aadi வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. Aadi வெள்ளி என்று மகாலட்சுமியை வழிபட்டால் நிறைந்த செல்வம் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கை. Aadi வெள்ளி என்று மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டால் குடும்பம் முன்னேற்றமும் மாங்கல்ய பாக்கியமும் அதிகரிக்கும். Aadi வெள்ளியன்று குத்துவிளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து கொடுத்தால் இல்லத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.